Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அது ஒரு ஸ்வீட் தான் அது, ஆனால் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து பண்ண போகிறது சிறுபருப்பை வச்சு செய்ய போகிறோம். ஓகேங்களா? ஸோ ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன அதுக்கு எடுத்துருக்கேன்னு முதல்ல பார்த்துக்கலாம். இந்த பாருங்க, இது வந்து சிறுபருப்பு. நான் கரெக்டாக மெஷரிங் கப்புக்கு அரை கப்பு சிறுபருப்பு போட்டு ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிக்கோங்க. சிறுபருப்பு எடுத்துகிட்டு நல்லா 3 தடவை கழுவிட்டு நான் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாலேயே ஊற வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து நல்லா ஊறினா தான் மிக்சியில் போட்டு நம்ம அரைக்கணும். அதனால நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது மட்டும் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ராசஸ். ஓகே, இது கூட நம்ம போடுறதுக்கு என்னென்ன அப்படிங்கிறத டக் டக்குன்னு லைன் அப்படியே பார்த்துட்டே வந்துடலாம். இப்போ நம்ம சிறுபருப்பு அளவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே கப்புக்கு ஒரு கப்பு வந்து நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து இந்த அளவுக்கு ஒரு கப் போட்டோன்னா தான் உங்களுக்கு ஸ்வீட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு குறைவா வேணா கூட நீங்கள் குறைச்சிக்கலாம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. இப்போ இது கூட வந்து ஒரு கால், இதுக்கு கால் கப் வச்சுக்கோங்களேன். தண்ணி வந்து ரொம்ப ஊற்ற வேண்டாம், ஒரு கால் கப் தண்ணி ஊற்றிட்டு நமக்கு வெல்லம் கரைய வைக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டில் வெல்லத்தை கரைய வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கழுவி நான் வடிகட்டி எடுத்து வச்சிட்டேன். இது அரை கப்பு தான். அரை கப்பே உங்களுக்கு நல்ல நிறையா தான் வரும். ஒரு 4 பேருக்கு தாராளமாக உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். இப்போ அதை எடுத்துட்டு கூடவே இப்போ பாருங்க, நான் அரை கப்புக்கு வந்து கரெக்டாக அந்த மெஷரிங் கப்பில் இருந்து, அதாவது கால் கப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அரை கப் மெஷரிங் கப்புக்கு நான் வந்து பருப்பு எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து கால் கப்பு அரிசி மாவு, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வாசத்துக்கு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் ஃப்ளேவருக்கு, கொஞ்சமாக உப்பு. எப்பவும் நம்ம உப்பு போடுற மாதிரி மாவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்வீட்னாலே உப்பு போடணும். உப்பு சேர்த்துட்டு இப்போ இது கொஞ்சம் கரையட்டும். வந்து பாருங்க, நல்லா கரைஞ்சிட்டு, வெல்லம் கரைஞ்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா இதுக்குள்ளே ஊற்றி நம்ம அரைச்சிடலாம். நாங்கள் கேட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சாரி தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ் வந்திருக்கு. இப்போ ஃபுல்லாகவே ஆடி சீசனுங்கிறதுனால டிஸ்கவுண்ட் சேல் தான் கொடுத்துட்ருக்கோம். நான் கட்டியிருக்கிறது வந்து நிறைய பேர் எல்லோ கலர் கேட்டிருந்ததுனால அழகான ஒரு எல்லோ வித் ஒரு நல்ல அழகான ஒரு லாவெண்டர் கலரில் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்கும். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் தான் வந்திருக்கும். அந்த பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு முந்தி. ஓகே, சாரியோட ரேட்டு வெறும் 440 ரூபா. கூடவே மருமக கட்டிருக்கிறது வந்து குபேரா சாஃப்ட் சில்க். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. அழகான இந்த மாதிரி டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. இந்த வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு எப்படினாலும் இந்த நல்லா கிராண்ட் லுக்கில் ஒரு சாரி மேட்ச் பண்ணி, சாரி டிசைனர் ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணிக்கலாம். சாரியோட ரேட்டு இன்னைக்கு வெறும் 610 ரூபாய் மட்டும்தான், எங்கேயுமே கிடைக்காது. பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து வெப்சைட் இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் ஆறிடுச்சு. இதை வந்து எப்போவுமே ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கோங்கண்ணே. ஒரே டஸ்ட் நிறைய இருந்த மாதிரி இருக்குது. இதை ஊற்றிட்டு மிக்சியில் போட்டு நம்ம நல்லா அடிச்சு எடுத்துட போகிறோம். பாருங்க எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு. இப்போ நம்ம மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. நல்லா உங்களுக்கு மையாக அரைப்பட்டுரும். அரைச்சதுக்கப்புறமா எடுத்து எல்லாத்தையும் இதில் ஒரு பாத்திரத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாத்திரத்தில் ஊற்றிட்டு நான் வந்து தேங்காய் முதலே கொஞ்சம் ஒரு 3 துண்டு தேங்காவை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் போட்டிங்கன்னா வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் பிடிக்காது இல்லைன்னா கொஞ்சமாக போடுறனாலும் நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக சோடா உப்பு, அந்த ஒரு சாஃப்ட்னஸ்ஸு கிறிஸ்பினஸ் கிடைக்கிறதுக்காக கொஞ்சமாக போட்டால் போதும். ரொம்ப கொஞ்சமாக போட்டு அதையும் நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போது ஒரு 10 to 20 minutes இது நல்லா ஊறட்டும். இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மிக்சியை கழுவிட்டு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு நமக்கு இருக்கணும். கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இந்த மாவை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சிடலாம். பணியார கல்லை தான் நம்ம போட போகிறோம். கொஞ்சம் பணியார கல் சூடாகட்டும். பாருங்க, மாவு வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. கல் சூடானோடனே நம்ம நெய் தான் ஊற்றுறதுக்கு. கொஞ்சம் எல்லாத்துக்குமே நெய்யை ஊற்றிட்டு அதில் மேலே ஊற்ற போகிறோம், அவ்வளோதான். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா நம்ம இது எல்லாருமே சொல்கிறது, அக்கா நீங்கள் போடுறது எல்லாமே ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு அது ரொம்பவே ஹாப்பி. இது நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கண்ணே. ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்குலாம் நெய் ஊற்றி கொடுக்கும்போது சூப்பர் தான், நல்லது தான், ஒன்றும் தப்பு இல்லை. பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் நெய்யை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றுங்க. இது ஈவினிங் டைம்லலாம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வரும்போது நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பக்கம் அப்படியே நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்த பக்கம் மாற்றி போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற்றிட்டு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்புறம் நிதானமாக கொஞ்சம் பார்த்து இந்த மாதிரி மாற்றி போடுங்க. ஓகே, எப்படி பாருங்க வாசனை நெய்யில் மிதக்கா. நீங்கள் நெய் கொஞ்சம் கம்மி பண்ணுனா கம்மி பண்ணிக்கோங்க. ஓகே, நல்லா ஐயோ நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகட்டும்னே. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, நல்ல ஒரு வாசனையோட இது வந்து சிறுபருப்பு. நீங்கள் வந்து ஒரு சிலருக்கு வந்து அதை வறுத்துட்டு நீங்கள் ஊற வச்சுக்கிட்டாலும் ஒரு ஊற வச்சுக்கோங்க, அது கூட இன்னும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வறுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா வறுக்காதீங்க. பட் வறுத்துட்டு வச்சிங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். செகண்ட் பேட்ச் நம்ம போட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. செகண்ட் பேட்ச் நம்ம போட்டுட்டு பார்க்கலாம்.
ரெண்டு பேட்ச் நம்ம போட்டு எடுத்தாச்சு. ஒரு அரை கப் தான் நம்ம எடுத்துருக்கோம். மெஷரிங் கப்புக்கு அரை கப் எடுத்ததுக்கு இந்த அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகே, இதில் ரெண்டு நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டோம் பையன். இப்போ நான் ஒன்றே ஒன்று உங்களுக்காக சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க. சூடாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு ஃப்ளஃபியாக ஒரு இது எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாகவே இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் பேட்சில் போட்டது கொஞ்சம் சூடு இல்லாத எடுத்திருக்கேன். அது வந்து செம்ம சாஃப்டாக இருக்கும். எனக்கு இந்த ஸ்வீட் ரொம்பவே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணால் கூட போடலாம். ஏன்னா இது கரெக்டான இதாக இருக்குது. ரொம்ப ஓஹோ அப்படி ரொம்ப ஓவராக ஸ்வீட்லாம் இல்லை. எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான இந்த மாதிரி பணியாரத்தை சிறுபருப்பில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.